நாகை அருகே விவசாயிகள் உற்பத்தி செய்யும் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை மத்திய அரசு உறுதி செய்ய வலியுறுத்தி தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் வயலில் இறங்கி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறைந்தபட்ச ஆதார விலையை மத்திய அரசு உறுதி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெறுகிறது. அதன்படி நாகை மாவட்டம் மீனம்பநல்லூர் பகுதியில் உள்ள விவசாய விளைநிலத்தில் இறங்கி தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்கத்தினர் மற்றும் விவசாய கூலித் தொழிலாளிகள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழ்நாடு காவிரி விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் ஸ்ரீதர் தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் உற்பத்தி செய்யும் விளைபொருள்களுக்கு குறைந்தபட்ச உத்தரவாத விலையை மத்திய அரசு உறுதி செய்ய வேண்டும், எம் எஸ் சுவாமிநாதன் அறிக்கையை முழுமையாக நிறைவேற்ற வேண்டும், விவசாய கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்ய வேண்டும், இயற்கைக்கு முரணாக மரபணு மாற்றம் செய்யப்பட்ட விதைகளை தடை செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பப்பட்டது.
விலையை நிர்ணயம் செய். குறைஞ்சபட்ச உத்தரவாத விலையை நிர்ணயம் செய். விலையை நிர்ணயம் செய். விலையை நிர்ணயம் செய். மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, மத்திய அரசே, குறைஞ்சபட்ச உத்தரவாத குறைஞ்சபட்ச உத்தரவாத விலையை நிர்ணயம் செய். தடை செய், தடை செய், தடை செய், தடை செய், மரபு வரி விதையினை தடை செய்.
தடை செய், தடை செய், தடை செய், தடை செய். மரபு விதை விதையினை குறைஞ்சபட்ச உத்தரவாத
உத்தரவாத விலை கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
விலை கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, குறைஞ்சபட்ச உத்தரவாத விலையினை நிர்ணயம் செய்.
மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, குறைந்தபட்ச உத்தரவாத விலையினை
நிர்ணயம் செய். குறைஞ்சபட்ச உத்தரவாத விலையை நிர்ணயம் செய். விலையை நிர்ணயம் செய். மத்திய அரசே, மத்திய அரசே, குறைஞ்சபட்ச உத்தரவாத குறைஞ்சபட்ச உத்தரவாத விலையை நிர்ணயம் செய்.
குறைந்தபட்ச உத்தரவாத விலையை நிர்ணயம் செய்.
விடமாட்டோம், விடமாட்டோம், விவசாய நாங்கள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.